கிறிஸ்துவுக்குள் பிரியமான ஜனங்க, தேவ ஜனமே, இதோ கர்த்தருடைய பாதப்படியிலே நிற்க பரிசுத்த ஆவியானவர் நமக்கு துணையாயிருந்து இரவு பரியந்தம் அயர்ந்த நித்திரையை கொடுத்தார். இக்கால வேளையிலே எழுந்து அவரை நோக்கி கூப்பிடும்படியாக அவருடைய பாதப்படியிலே அமர்ந்து அவருடைய நாமத்துக்கு மகிமையாக வாழ நம்மை கர்த்தர் தேர்ந்தெடுத்த அவருடைய மட்டில்லா நன்மைகளுக்காக, கிருபைக்காக, தயவுக்காக கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த நாளையும் கூட கர்த்தர் நமக்கு ஆயுசு நாட்களாய் கூட்டி கொடுத்திருக்கிறார். இந்த மாதம் இருபத்தி ஆறாவது நாளை கூட கர்த்தர் நமக்கு கொடுத்து இந்த நாளுக்கேற்ற நிம்மதியும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நம்மளை மகிமைப்படுத்தி பாதுகாத்து ரட்சித்துக் கொள்வாராக. அவருடைய பிள்ளைகளை பாதுகாக்க அவருடைய கண்கள் பிள்ளைகளின் மீது நோக்கமாயிருக்கிறது என்று நாம் வேத பகுதியிலே பார்க்கிறோம். எப்பொழுதும் அவருடைய பார்வையிலே நாம் காணப்படுகிறபடியினாலே அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆம், தேவனுடைய சித்தத்தின்படி இந்நாளிலே கர்த்தர் நம்மோடு கூட என்ன பேசுகிறார் என்று பார்த்து பரிசுத்த ஆவியினாலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டு நாளுக்கேற்ற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆயத்தப்படுவோம். எபேசியர் ஒன்று பன்னெண்டுல அவருடைய தீர்மானத்தின்படியே நாங்கள் முன்குறிக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்டோம் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அவருடைய சித்தத்தின் பிரகாரம், அவருடைய விருப்பத்தின் பிரகாரம் யாரை அவர் தெரிந்து கொண்டாரோ, முன் முன்குறித்திருக்கிறாரோ அவர்களை அவர் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். கிறிஸ்தவர்கள் எல்லோரும் தேவனை துதிக்கிறவர்களாக நாம் எண்ணுகிறோம். அப்படி இல்லை. உலக பார்வையிலே நாம் கிறிஸ்தவர்களாக காணப்பட்டாலும் ஏதோ அவருக்கு முன்பாக நாம் முன்குறித்தவர்களாக இருந்தால்தான் நம்மை அவர் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக கா எடு பயன்படுத்துவார். அவரை எடுத்து பயன்படுத்த யாரை முன்குறித்திருக்கிறாரோ அவரை அவர்களை தெரிந்திருக்கிறார். இப்பேற்பட்ட பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? அவருடைய மகிமைக்கு, அவருடைய வல்லமைக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். அவருடைய தீர்மானத்தின்படி நம்முடைய வாழ்க்கையிலே நடந்து வருகிறது. ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு காரியங்களையும் அவர் முன்குறித்திருக்கிறார். தேவனை துதிக்கிறது, தேவனை ஆராதனை செய்வது, தேவனுக்கு முன்பாக பரிசுத்த ஆவியாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக நாம் இந்த உலகத்திலே சாட்சி உள்ளவர்களாக அவர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவரிடத்திலே நாம் விண்ணப்பம் செய்வோம். ஆண்டவரே, உம்முடைய தீர்மானத்தின்படி நான் உம்மை துதிக்கக்கூடியவளாக, துதிக்கக்கூடிய மகனாக என்னை நீர் முன்குறித்தருளும். உம்முடைய பார்வையிலே நான் தெரிந்து கொள்ளப்பட்டவராக பட்டவர்களாக காணப்பட வேண்டும் என்று அவரிடத்திலே வேண்டிக் கொள்வோம். தேவனாகிய கர்த்தர் நம்மை முன்குறித்தால் மாத்திரமே போதும். இந்த மகிமையான பரலோக ராஜ்யத்தை நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக தேர்ந்தெடுக்கப்படுவோம். இந்த உலகத்திலே பலவிதமான சொத்து, சுதந்திரம், செல்வாக்கு, பண ஐஸ்வர்யம் இருந்தால் ஒன்றும் லாபமில்லை. ஆனால் கர்த்தருடைய மகிமைக்கு காண அவருடைய கண்களுக்கு முன்பாக நாம் அவருக்கு சாட்சி உள்ளவர்களாக வாழ அவருடைய பிள்ளைகளாய் நாம் ஜீவிக்கும் போது நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து காரியத்தையும் அனைத்து செயல்பாடுகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து நிம்மதியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை கொடுத்து நம்மளை அவர் வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். ஆமாம், இன்றைய முதற்கொண்டு கர்த்தரை நாம் கே விண்ணப்பம் செய்து, ஆண்டவரே, உமக்கு முன்பாக உம்முடைய தீர்மானத்தின்படி நான் முன்குறிக்கப்பட்டு இருக்க வேண்டும். நீர் என்னை தெரிந்து கொள்ளப்பட்ட ஆத்துமாவாக நாம் இந்த பூமியிலே வாழ்ந்திட வேண்டும். என்னை நீர் பரிசுத்தப்படுத்தும், என்னை உம்முடைய ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படுத்தும், உமக்கு சாட்சியாக வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.